உதிமலை மீதுகந்த பெருமாளே, நிலைமையில் ஏறி வந்து அருள்வாயே. உதிமலை மீதுகந்த பெருமாளே, நிலைமையில் ஏறி வந்து அருள்வாயே. ஆதிமகமாயி அம்பை தேவ சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா, ஆதரவதாய் வருந்தி ஆதி அருணேசர் என்று ஆளுமுனையே வணங்க அருள்வாயே. ஆளுமுனையே வணங்க அருள்வாயே. பூதமதுவான ஐந்து பேதமிடவே அலைந்து பூரண சிவாகமங்கள் அறியாதே பூணுமுளை மாதர் தங்கள் ஆசை வகையை நினைந்து போகமுறவே விரும்பும் அடியேனை, போகமுறவே விரும்பும் அடியேனை. நீ தயவதாயிரங்கி நேசவருளை புரிந்து நீதி நெறியே விளங்க உபதேச நேர்மை சிவனா திகழ்ந்த காதலுரை வேத மந்திரம் நிலமையில் ஏறி வந்த வடிவேலா, நிலமையில் ஏறி வந்த வடிவேலா. ஓதுமறையாக மஞ்சொல் யோக மதுவை புரிந்து உனையுணர்வார்கள் தங்கள் வினை தீர உணுமுயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த, உணுமுயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த உதிமலை மீதுகந்த பெருமாளே, உதிமலை மீதுகந்த பெருமாளே, உதிமலை மீதுகந்த பெருமாளே, நிலைமையில் ஏறி வந்து அருள்வாயே. உதிமலை மீதுகந்த பெருமாளே, நிலைமையில் ஏறி வந்து அருள்வாயே. ஆதிமகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா, ஆதிமகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா, ஆதரவதாய் வருந்தி ஆதி அருணேசர் என்று ஆளுமுனையை வணங்க அருள்வாயே. ஆளுமுனையே வணங்க அருள்வாயே. உதிமலை மீதுகந்த பெருமாளே, நிலைமையில் ஏறி வந்து அருள்வாயே. ஓஹோ, உதிமலை மீதுகந்த பெருமாளே, நிலைமையில் ஏறி வந்து அருள்வாயே. ஆஹா, நிலைமையில் ஏறி வந்து அருள்வாயே. ஓஹோ, நிலைமையில் ஏறி வந்து அருள்வாயே. நிலைமையில் ஏறி வந்து அருள்வாயே. நிலைமையில் ஏறி வந்து அருள்வாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.